ரெகுலர் பாடத்தை சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னா அப்ப அந்த ஃபர்ஸ்ட் இயர் மாணவர்களுக்கு அந்த பாடம் என்ன லட்சணத்துல புரியும்னு யோசிச்சு பாருங்க. நான் எப்பவுமே ஒன்று சொல்லுவேன், நிறைய பேர் லூஸ் தனமாக கேட்பாங்க, நான் வந்து சைன் தீட்டா காஸ் தீட்டாலாம் ஸ்கூல்ல படித்தேன், அதெல்லாம் எனக்கு வாழ்க்கையில யூஸே ஆகலை அப்படிம்பாங்க. அட வெண்ண, நீ படிப்புக்கு வந்து பின்னாடி பிஎஸ்சி மேக்ஸ் எம்எஸ்சி மேக்ஸ் எல்லாம் எடுத்து படிச்சிருந்தேன்னா உனக்கு வாழ்நாள் பூரா சைன் தீட்டாவும் காஸ் தீட்டாவும் யூஸ் ஆகும், சரியா? அப்ப பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சவனுக்கு வந்து 10th படிச்ச பயாலஜி எதுக்கு யூஸ் ஆக போகுது? புரியுதா? நீங்க பள்ளியில படிக்கக்கூடிய படிப்பு வந்து உங்க வாழ்க்கையில யூஸ் ஆகுன்றது இல்லை. வாழ்க்கையில நீங்க மேற்படிப்புக்கு போகும்போது திடீர்னு கொண்டாந்து இதுதான் பிசிக்ஸ்ன்னு சொல்றதுக்கு பதிலா, திடீர்னு இதுதான் மேக்ஸ்ன்னு சொல்றதுக்கு பதிலா, உங்களுக்கு அடிப்படையான சில அறிமுகங்கள் தான். அதாவது கல்லூரியில போய் என்ன படிக்கணுமோ ஸ்பெஷலைசேஷன், அதுக்கு உண்டான ப்ராடா எல்லாத்தையும் கொஞ்சம் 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 சாம்பிள் தான் ஸ்கூல் படிப்பு. ஸோ ஸ்கூல்ல படித்த எல்லாமே நமக்கு வாழ்க்கையில டெய்லிலாம் டெய்லி யூஸ் ஆகாது. ஆனால் மேல் படிப்புக்கு யூஸ் ஆகும். மேல் படிப்புக்கு போய் மொதல் வருஷம்.